நான் இனிமே ஒர்க் ஃப்ரம் ஹோம் பொலிட்டீஷியன் இல்ல, வீக்கெண்ட் பொலிட்டீஷியன் இப்படி வந்து விஜய் அவர்கள் சொல்ற மாதிரி தான் இப்ப அவர் பண்ற விஷயங்கள் எல்லாமே இருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இவ்வளவு நாள் விஜய் அவர்கள் வெளியவே வராம ஒர்க் ஃப்ரம் ஹோம் பொலிட்டிக்ஸ் பண்ணிட்டு இருக்காருன்னு சொன்னது அவர் காதுக்கு விழுந்துருச்சு போலங்க. இப்ப அதுக்கு தகுந்தாப்புல நான் ஒர்க் ஃப்ரம் ஹோம் பொலிட்டிக்ஸ் பண்ணல, நான் வார வாரம் சனிக்கிழமை ஆனா மக்களை வந்து சந்திக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப வந்து தவெக ஒரு அட்டவணை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதுல அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, வார வாரம் சனிக்கிழமை நாங்க போய் வந்து மக்களை வந்து சந்திக்க போறோம். அந்த வகையில இந்த வாரம் திருச்சி, பெரம்பலூர், அரியலூர் 3 இடங்களுக்கு போய் மக்களை வந்து சந்திப்போம். அடுத்த வாரம் சனிக்கிழமை வேற இடத்துல போய் மக்களை சந்திப்போம் அப்படின்னு சொல்லி எந்தெந்த வாரம் எங்க விஜய் அவர்கள் வந்து போறாரோ அது எல்லாத்தையுமே ஒரு அட்டவணையா போட்டு அந்த அட்டவணையை வந்து வெளியிட்டு இதுக்கு வந்து எங்களுக்கு தமிழக அரசு பெர்மிஷன் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி இந்த அட்டவணை வந்து வெளியிட்டிருக்காங்க. இப்ப இதை பார்த்துட்டு தான் எல்லாருமே விஜய் அவர்களை பயங்கரமா கிண்டல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. வார வாரம் சனிக்கிழமை மட்டும் மக்களை சந்திச்சா போதுமா? இப்ப மற்ற அரசியல்வாதிகள்லாம் எப்படி மக்களை வந்து சந்திக்கிறாங்க? இப்ப தேனிக்கே போறாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க தேனிக்கு மட்டுமா போயிட்டு வராங்க? தேனிக்கு உட்பட்ட 6 சட்டமன்ற தொகுதிகளை கவர் பண்ற மாதிரி எல்லா சுற்று வட்டார பகுதிகள்லயுமே போய் மக்களை சந்திச்சுட்டு வருவாங்க. இதான் எல்லா அரசியல்வாதிகளுமே பண்ணுவாங்க. ஆனா நீங்க அந்த மாதிரி பண்ணாம நான் வந்து ஒரு சில தலைநகரங்களை சூஸ் பண்ணி அங்க மட்டும்தான் போய் மக்களை சந்திப்பேன்னு சொல்லி இந்த மாதிரி அட்டவணையெல்லாம் வந்து வெளியிடுறீங்களே, உங்களெல்லாம் என்னதான் சொல்றது? வார வாரம் சனிக்கிழமை மட்டும் மக்களை சந்திச்சா போதுமா? ஒரு அரசியல்வாதி ஆயிட முடியுமா? ஒரு அரசியல்வாதி அப்படின்றவங்க எப்பயுமே முழு நேர அரசியல்வாதியா இருக்கணும். ஆனா நீங்க எனக்கு எப்ப டைம் கிடைக்குதோ அப்ப மட்டும்தான் நான் மக்களை சந்திப்பேன், மத்த டைம்லாம் ஒரு நடிகரா தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி இருக்கீங்களே, இதெல்லாம் உங்களுக்கே நியாயமா தெரியுதா? சரி, வார வாரம் சனிக்கிழமை தான் மக்களை சந்திக்கிறீங்க, அது கூட ஓகே. சனிக்கிழமை தவிர்த்து மத்த நாள்ல நீங்க என்ன பண்றீங்க? ஒரு பேட்டி கொடுக்கறது, மற்ற விஷயங்களை பத்தி பேசுறது, உங்க கட்சிக்காண்டி நீங்க என்ன விஷயங்களை வந்து பண்றீங்க அப்படின்னு எதையாவது பண்ணணுமா இல்லையா? ஆனா எதையுமே பண்ணாம நான் எப்பயாவது ஒரு தடவை தான் அரசியல்வாதியா இருப்பேன் அப்படின்னு அப்பப்ப இந்த மாதிரி அரசியல்வாதியா இருக்கீங்களே, இதெல்லாம் உங்களுக்கே நியாயமா இருக்கா அப்படின்னு விஜய் அவர்களை பார்த்து பல பேர் கேள்வி எழுப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதை சொன்ன உடனே விஜய் ரசிகர்கள் எல்லாருமே வரிஞ்சு கட்டிட்டு வேகமா என்னை வந்து திட்டுறதுக்கு கமெண்ட் பண்றதுக்கு வருவாங்க. அதுவும் அதிகமான வார்த்தைகள்லாம் எடுத்துட்டு திட்ட வந்து வருவாங்க. அவங்க என்னை திட்டுறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு விஷயம் மட்டும் நல்லா யோசிச்சு பாருங்க. விஜய் அவர்களுக்கு பெரிய செல்வாக்கு இருக்கு, இல்லைன்னு சொல்லல. அவர் வந்து கண்டிப்பா 15% வாக்குகள் வரைக்கும் ஈஸியா வந்து வாங்குவாரு. அதுவும் இப்போ உள்ள அரசியல் சூழ்நிலைமையிலலாம் வந்து விஜய் அவர்கள் நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்தாருன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா அவர் 2வது இடத்தை பிடிக்க கூட வந்து வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அதிமுக கூட்டணியில பல பஞ்சாயத்து வந்து போய்கிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது விஜய் அவர்களோட செயல்பாடுகள் நல்லா இருந்துச்சு அப்படின்னா மக்களே கொஞ்சம் யோசிச்சு அவங்க மல்லு கட்டிட்டு இருக்காங்க, இதுக்கு விஜய்க்கே ஓட்டு போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி அவங்களோட பெர்செப்ஷனை மாத்துவாங்க. ஆனா அந்த மாதிரி மக்களோட பெர்செப்ஷன் மாறணும் அப்படின்னா அது விஜய் அவர்கள் கையில தாங்க வந்து இருக்கு. எலெக்ஷனுக்கு முன்னாடி நல்லா இறங்கி வேலை செஞ்சு மக்களை போய் வந்து பார்த்து மக்களோட குரலா அவர் இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா மக்கள் வந்து யோசிப்பாங்க. அதை விட்டுட்டு இப்பவே மக்களை பாக்குறதுக்கு விஜய் அவர்கள் யோசிச்சாரு அப்படின்னா அப்ப மக்களோட மனநிலை எப்படி மாறிடும் அப்படின்னா, எலெக்ஷனுக்கு முன்னாடி விஜய் அவர்கள் மக்களை பாக்குறதுக்கே இவ்வளவு தூரம் வந்து யோசிக்கிறாரு, இதே இவரை முதலமைச்சர்லாம் ஆக்குனா அப்புறம் எப்படி இவர் வந்து மக்களை பார்ப்பாரு, அதனால இவருக்கு ஓட்டு போற ரிஸ்க் தான் அப்படின்னு அவங்களோட மனநிலையை மாத்திடுவாங்க. அதனால விஜய் அவர்கள் நல்ல ஒரு ஓட் பர்சன்டேஜ் வாங்குறது அவர் கையில தாங்க வந்து இருக்கு. அதுக்கு தகுந்தாப்புல அவர் நல்லா ஒர்க் பண்ணாரு அப்படின்னா கண்டிப்பா அவருக்கான ஆதரவு வந்து பெருகும். அதை விட்டுட்டு எப்பா நான் போனா கூட்டம் வரும், நான் போனா வந்து அதிக மக்கள் வருவாங்க, அதனால நான் போக மாட்டேன், நான் அப்பப்பதான் அரசியல் பண்ணுவேன் அப்படின்னு தொடர்ந்து இதே மாதிரியே செயல்பட்டுட்டு இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா அதுக்கப்புறம் கஷ்டம் தாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.